கல்லூரியாக ஒரு காலத்திலே புகழ் பரப்பிய ஒரு பாடசாலை. இந்த யாழ் மாவட்டத்திலிருந்து சென்ற AMA Azeez போன்றவர்கள் தான் கொழும்பு சாகிரா கல்லூரியை ஒரு அழகான ஒரு பாரிய கல்லூரியாக மாற்றி அமைப்பதிலே, சிறந்த கல்வியை பெற்றுக் கொடுப்பதிலே பங்காற்றிய ஒரு பெருமகன். அதே போல இந்த பாடசாலையுடைய பெருபேறுகளையும் இன்றைய இந்த நிலையையும் பார்க்கின்ற பொழுது நாங்கள் வேதனைப்படுகின்றோம், கவலைப்படுகின்றோம், இறைவனிடத்திலே பிரார்த்திக்கின்றோம். இந்த கல்லூரி பழைய நிலையைப் போல உயர்ந்து சிறந்து சிறந்த கல்விமான்களை, சிறந்த வைத்தியர்களை, சிறந்த சட்டத்தரணிகளை, சிறந்த பொறியியலாளர்களை, சிறந்த ஆசிரியர்களை இந்த பாடசாலை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எனவே இந்த நாட்டிலே 30 வருடமாக சுதந்திரத்துக்கு பிறகு இருந்த காலத்திலே நீண்ட காலம் துன்ப காலமாக, யுத்த காலமாக, அகதி வாழ்வாக, இவ்வாறான பல கஷ்டங்களை அனுபவிக்கின்ற காலங்களாகத்தான் அந்த காலங்கள் இருந்திருக்கிறது. இன்று எனக்கு 42 வயது. என்னுடைய வயதிலே கூடுதலான காலத்தை அகதி முகாம் அல்லது அகதி வாழ்க்கை அல்லது இவ்வாறான துன்பியல் காலங்களாகத்தான் அதிகமான காலத்தை நாங்கள் செலவழித்திருக்கிறோம். அரசியலுக்கு நாங்கள் விரும்பி வந்தவர்கள் அல்ல, அரசியல்வாதியாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களும் அல்ல. அகதி முகாமிலே நமது சமூகம் பட்ட கஷ்டமும் அந்த மக்களுடைய ஒரு அடிமை சங்கையை உடை தெரிந்து கொட்டில்களிலே குடிசைகளிலே அந்த சமூகம் பட்ட அந்த துன்பத்தை பார்த்த பொழுதுதான் இவர்களுக்கு விடிவில்லையா, இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் இந்த துன்பத்தை அனுபவிப்பதற்கு என்பதை உணர்ந்துதான் இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்துக்கு ஒரு சரியான தலைமைத்துவத்தை வழங்கி இந்த சமூகத்துடைய எதிர்காலத்தை, பிள்ளைகளுடைய கல்வியை, வீடில்லா பிரச்சனையை, இவர்களுடைய பொருளாதார மேம்பாட்டை, இவர்களுடைய அகதி வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசியலுக்குள் நாங்கள் தள்ளப்பட்டோம். இன்று அல்லாஹ் இறைவன் எங்களை உயர்த்தி ஒரு சாதாரண இடத்திலிருந்து எந்த அளவுக்கு ஒரு சிறுபான்மை அரசியல்வாதியை இந்த நாட்டிலே உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு உச்சத்துக்கு இறைவன் எங்களை உயர்த்தி இருக்கிறான்.
சிலர் பொறாமை கொண்டவர்களாக எவ்வாறு எங்களை வீழ்த்தலாம், எங்களை இல்லாமல் ஆக்கலாம், எங்களை இந்த அரசியலிருந்து ஓரம் கட்டலாம் என்று ஒரு சிலர் தங்களுடைய முழு நேரத்தையும் செலவழிக்கின்ற ஒரு சிலரை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் நாங்கள் பார்க்கிறோம், இங்கு நீங்கள் படுகின்ற கஷ்டம். இங்கு சொன்னார் சகோதரர் அஸ்மின், 32 குடும்பத்துக்கு மாத்திரம்தான் இந்த யாழ் மாவட்டத்திலே வீடுகள் கிடைத்திருப்பதாக. இந்திய நாட்டின் மன்மோகன் சிங் வந்த பொழுதும், அதன் பிறகு முன்னால் இருந்த அசோக் காந்தாவை நான் சந்தித்த பொழுதும் எனக்கு சொன்னார்கள், 50,000 வீட்டிலே 1000 வீடுகளை உங்களுடைய இந்த மக்களுக்காக யாழ்ப்பாணத்திலே வழங்குவோம் என்று சொன்னார். ஆனால் பாவம் யார் செய்த பிழையோ அல்லது ஏன் இதை திட்டமிட்டு செய்தார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. எனவே அந்த வகையிலே இந்திய அரசு இந்த விடயத்திலே தலையிட்டு இந்த மக்களுக்கு நியாயம் வழங்க வேண்டும் என்று இன்று நான் இந்த ஊடகங்கள் ஊடாக இந்திய அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.